Hello friends, Poongatru Thirumbuma upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பத்தொம்போது டு இருபத்தி மூணு மேன் போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, லாஸ்ட் எபிசோடில் நம்ம பார்த்த அந்த ப்ரொமோ தான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காட்டியிருக்காங்க. இப்போ Anandi கிட்ட வீரா வந்து நீ கொடுத்த ஒரு லட்சத்தில் என்னெல்லாம் நேற்று செலவானுச்சு தெரியுமான்னு கணக்கு சொல்கிறாங்க. இப்போ அந்த வைர மோதிரத்தை பற்றி பேசும்போது Anandi அந்த வைர மோதிரத்தை கழட்டி அப்படியே வீரா மேலே போடுறாங்க. வீரா அதை பிடிச்சிக்கிறாங்க. இப்போ பார்த்ததுக்கப்புறம் இன்னும் இந்த இப்போ நீ வந்து நான் உன்னை கொடுமைப்படுத்துகிறேன்னு யா வீட்டில் யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அப்பப்போ நான் அந்த மாதிரிலாம் வீட்டில் சொல்லி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது Anandi ரொம்ப எமோஷனலாக ஏன் இப்படி என்னை டார்ச்சர் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்திட்டு போகிறாங்க. இப்போ நடந்த இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டு குணவதி இருக்காங்கல்ல, அவங்க குணவதி கிட்ட போயிட்டு நம்ம கொடுத்த ஒரு லட்சத்தை க பணத்தை வாங்கினது மட்டும் இல்லாமல் மறுபடியும் இந்த மாதிரி என்னை வந்து தொடர்ந்து டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கும்போது இப்போ குணவதி சொல்கிறாங்க, உனக்கு அவன் பொருத்தமானவனே கிடையாது, நீ அவனை விட்டுட்டு வேற ஒரு உனக்கு மனசுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருன்னு சொல்கிறாங்க. இப்போ Anandi எடுக்க போகிற முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. சூப்பரான ஒரு ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். இப்போ அடுத்த ஸ்டோரியில் வந்து செம ட்விஸ்ட் வரப்போகுது. ஏன்னா அந்த பக்கத்து பார்த்தா குமரன் வந்து Anandi யை தேடிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் பார்த்தா நமக்கு சைக்கோ மூவி மாதிரி தான் அடுத்த ஸ்டோரி இருக்க போது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.